நேர்களே, நாங்கள் இப்போது ஆஃபீஸ் வாஸ்து சூக்ஷ்மங்களை கவனிக்க வேண்டும். அதை நம்ம ஃபஸ்ட்டு வடக்குலேருந்து ஆரம்பிக்கலாம். நமக்கு வடக்கு திசையில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. இதை எனக்கு நேரம் வந்தால் நான் ஸ்கெட்ச் போட்டு உங்களுக்கும் அடுத்த எபிசோடெல்லாம் பார்க்குறேன். முடிகிற அளவுக்கு அது மாதிரி போட்டே காட்டிடுறேன். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனித்து எழுதுங்க. வடக்கில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸு அந்த பில்டிங்குக்கு வடக்காக இருக்கா என்று கவனிக்கணும். சென்டர் ஆஃப் நார்த் வடக்கு மத்திய பகுதியில் இருக்குது. அப்பொழுது அதை வாங்கலாமா? பாருங்க, வடக்கில் ஒரு ஆஃபீஸ் கிடைக்கும் பொழுது அதுக்கு பிரதான வாசல் வடகிழக்கு இருக்கா, அல்லது அந்த காம்ப்ளெக்ஸில் ரெண்டு ஆஃபீஸு, தெற்கும் வடக்கும் ரெண்டு ஆஃபீஸ் இருக்குது. அதில் ஆஃபீஸ் வடக்கில் இருக்குது, ஆனால் வாசல் தெற்கு இருக்குது. கவனிக்கணும், ஆஃபீஸ் வடக்கில் மத்தியத்தில் இருக்குது, ஆனால் அதுக்கு வாசல் தெற்கு திசையில் இருக்குது. அப்பொழுது வாங்கலாமா? அதுக்கு ஆப்போசிட் ஆஃபீஸ் வடக்கு வாசல், ஆனால் அது தெற்கு மத்திய பகுதி. கவனிக்கணும், ஒரு பேசேஜ் இருக்குன்னா ஒரு லெஃப்டில் ஆஃபீஸ் இருக்குது, ஒரு ரைட்டில் ஆஃபீஸ் இருக்குது. Office in the north centre வடக்கில். இப்பொழுது வாங்கிட்டோங்க, என்ன செய்யலாம்? அப்பொழுது நீங்கள் கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றது. வடக்கில் நமக்கு ஆஃபீஸ் இருக்குது. அப்பொழுது அந்த ஆஃபீஸில் நீங்கள் அந்த ஆஃபீஸுக்கு தென்கிழக்கில் உட்காரக்கூடாது. ஏனென்றால் தென்கிழக்கில் உட்கார்ந்துட்டீங்கன்னா வாசல் தென்மேற்காக போய்விடும். நீங்கள் தெற்கில் தென்மேற்கில் சவுத் வெஸ்டில் உட்காரணும். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு தென்கிழக்கு இந்த சவுத் வாசலை அமைக்க வேண்டும். அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸில் கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்ஸ் வச்சு நம்ம வேலையை பண்ணுறோம். அது நம்ம உட்கார்ற இடத்துக்கு ரைட் சைடு, நம்ம உட்கார்ற இடத்துக்கு வலது கை பக்கம் தெற்கு திசையில் இருக்க வேண்டும். அதாவது நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய முகம் கிழக்கில் இருக்கணும், தென்கிழக்கில் இந்த லேப்டாப் இருக்க வேண்டும்.
அல்லது மானிட்டர் இருக்க வேண்டும். அப்பொழுது அது நல்ல வேலை செய்யும், அதோடைய ரிசல்ட் நல்லா இருக்கும். அதே மானிட்டர் அதே லேப்டாப் வடக்கில் வந்துடுச்சு, நீங்கள் அங்கே ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உட்கார வச்சிட்டீங்க. வடக்கில் ஒரு 2 ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்களும் வடக்கில் உட்காந்துட்டாங்க, வடக்கு பார்த்துட்டு உட்காந்துட்டாங்க. நம்மளே வந்து வடக்கில் பார்த்துட்டு உட்காடுறோம், வடக்கை பார்த்து உட்காரலாமா? வடக்கை பார்த்துட்டு உட்காரலாங்க. அந்த வடக்கு திசையில் உட்காரக்கூடாது. வடக்கை பார்த்துட்டு நார்த்தை ஃபேஸ் பண்ணி உட்காரலாம். அது உங்களுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குது ஒவ்வொரு ஏரியாவில் கவனிக்கணும். நீங்கள் வடக்கில் ஆஃபீஸ் எடுத்துட்டீங்க, வாசல் தெற்கு இருக்குது, அப்பொழுது எப்படி வடக்கில் உட்காருவீங்க? உட்கார முடியாது. அதே நீங்கள் உங்கள் முகத்தை திருப்பிட்டு வடக்கில் தலை வச்சு நீங்கள் வேலையை பார்க்குறீங்க, முகம் செய்து அப்படின்னு சொல்லும் பொழுது அது negative impact on your body, negative impact on your body. உங்களுக்கு பைல்ஸ் வரும், உடம்பு எல்லாமே உப்பி போயிடும், வெயிட் அதிகமாக கூடும், சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பேசும் பொழுதெல்லாம் 10 கோடி 20 கோடி தான் பேசுவீங்க, சின்னதாக பேச மாட்டீங்க. அதே இடத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அந்த ஆஃபீஸுக்கு பக்கத்தில் ஒரு பேசேஜ் இருக்குது, வாசல் வடகிழக்கு இருக்குது. காம்ப்ளெக்ஸில் வடக்கில் ஆஃபீஸு, பேசேஜ் இருக்குது, அங்கே வந்து வாசல் வடகிழக்கு இருக்குது அப்படின்னா சூப்பர் ஆஃபீஸ் அப்படின்வேன். அதில் நீங்கள் தெற்கில் வடக்கு வாசல் இருக்குது, தெற்கில் நீங்கள் ஆஃபீஸை அமைச்சிட்டு வடகிழக்கு காலியாக விட்டு நீங்கள் வடக்கு திசையை நோக்கிட்டு வியாபாரம் செய்தால் பல ஆயிரம் கோடி சம்பாதிப்பீர்கள், தைரியமாக வாழ்வீர்கள். அந்த ஆஃபீஸில் வடகிழக்கில் தண்ணீரை அமைங்க, வடகிழக்கில் பூஜை அறையை அமையுங்க. அந்த ஆஃபீஸில் நீங்கள் வடக்கை பார்க்குறீங்க இல்லையா, அதே நேரத்தில் ரைட் சைடில் உங்கள் கம்ப்யூட்டர் டேபிள் எல்லாமே அமைங்க, புக்கு அறை, எழுதுகிற கணக்கு புக்கு எல்லாமே அங்கே வைங்க. உங்களுடைய குரோத் நல்லா ஓஹோன்னு இருக்கும். What is the colour of north அப்படின்வாங்க. வடக்கு திசைன்னு என்ன கலர் பாருங்கள். வடக்கு திசையின் பெஸ்ட்டு கலர் வந்து off white and light sky blue colour. இந்த கலர் அந்த ஆஃபீஸ்க்கு இருந்தால் நீங்கள் பேர் புகழ் எல்லாம் சம்பாதிப்பீங்க. இப்பொழுது பாருங்கள், கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாம் வடக்கில் பார்த்து உட்கார்றோம் அப்படின்னா நம்முடைய லெஃப்ட்டு வந்து சவுத் வெஸ்ட் தென்மேற்கு திசை, ரைட் வந்து அக்னேய ஸ்தலம், அக்னேய திசை.
ஈசானியம் இந்த ரைட், அது வந்து நார்த் வெஸ்டாக இருக்கும். அப்பொழுது நீங்கள் இரும்பொட்டி அல்மாரி எல்லாம் நீங்கள் திறந்தீங்கன்னா அது கிழக்கு திசையை நோக்கும். எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, ஐயோ சேஃப் வந்து சவுத்து ஈஸ்ட்டை பார்க்குதே அப்படின்னு. அதெல்லாம் கவனிக்காதுங்க, சொல்கிறவன் சொல்லின்னே போவான். நீங்கள் வந்து அங்கே சேஃப் வைக்கணும். இப்போ நகை கடையே இருக்குது, உங்களுக்கு சின்னதாகவே இருக்குது, பெருசாகவும் இருக்குதுன்னு நினச்சிங்களே, ஒரு ஆஃபீஸே இருக்குது, உங்களுக்கு நார்த் வாசல் இருக்குது. அப்பொழுது நீங்கள் சேஃபை சவுத் வெஸ்ட்டில் வைக்கலாம். சவுத் வெஸ்ட்டில் வைக்கும் பொழுது அது ஈஸ்ட்டை தான் பார்க்கும், ஈஸ்ட்டை தான் பார்க்கும். அதனால் கவனிக்க வேண்டிய அவசியமோ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக சந்தோஷமாக பெருசாக வியாபாரம் பண்ணுவீர்கள். வடக்கு திசையின் அதிபதி குபேரன். குபேரன்லேருந்து வாசல் இருந்து, குபேரன்லேருந்து வாசல் இருந்து அந்த ஆஃபீஸு நீட்டாக இருந்தால், இப்பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம், ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், பெருசாக நீட்டாக இருக்குது, நம்ம அகலம் ஒரு 10 அடி இருக்குது, நீட்டாக 50 அடி 20 அடி 30 அடி இருந்தால் நீங்கள் எப்படி வடக்கு பார்த்து உட்காருவீங்க? உட்காரக்கூடாது. அப்பொழுது அங்கே பார்ட்டிஷன் பண்ணிவிட்டு உங்கள் கேபினை பின்னால் எடுத்துகிட்டு போங்க. உங்கள் கேபினுக்கு கிழக்கு வாசல் வைங்க. நீங்கள் கிழக்கு திசையே நோக்கி உட்காருங்க. கண்டிப்பாக கோடீஸ்வராக பேர் புகழுடன் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.